அலெக்சாண்ட்ரியா நகர புனித சிரில். இவர் 5ஆம் நூற்றாண்டு அலெக்சாண்ட்ரியா நகரைச் சார்ந்த ஆயர், மறைவல்லுனர். இவர் அலெக்சாண்ட்ரியா நகர ஆயராக பணியாற்றிய காலங்களில் திரு அவை பல்வேறு விதமான தப்பறை கொள்கைகளை எதிர்கொண்டது. குறிப்பாக கான்ஸ்டான்டினோபிள் நகரத்தின் ஆயர் நெஸ்டோரியஸ், இயேசு படைக்கப்பட்டவர், அவர் மனித இயல்புடையவர், அவரிடம் இறை இயல்பு என்பது இல்லை, ஆகையால் மரியா இயேசுவின் தாய் மட்டுமே, இறைவனின் தாய் அல்ல என்று போதித்தார். இதனை சிரில் மிக கடுமையாக எதிர்த்தார். மேலும் நெஸ்டோரியஸ் பரப்பி வந்த இந்த தப்பறை கொள்கையை அப்போது திருத்தந்தையாக இருந்த முதலாம் சலஸ்டினின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். திருத்தந்தையின் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டு பிரச்சனைக்கு தீர்வு காணும் முயற்சிகளை மேற்கொண்டார். எபேசு நகரில் 431ஆம் ஆண்டு பொதுச்சங்கம் கூட்டப்பட்டது. அந்த சங்கத்தில் 200க்கும் மேற்பட்ட ஆயர்கள் கலந்து கொண்டு இயேசு மனித மற்றும் இறையியல்பினை கொண்டவர் என்றும் அதனால் மரியா இறைவனுக்கே தாய் என்றும் அறிக்கையிட்டனர். இதனால் நெஸ்டோரியரிசம் என்ற தப்பறை கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. சிரில் விவிலியம் தொடர்பாக பல நூல்களை எழுதினார். 444ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1882ஆம் ஆண்டு திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் அவர்களால் மறைவல்லுனர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இயேசுவின் தெய்வீக மற்றும் மனித இயல்பை தெளிவுபடுத்தி போதித்த இன்றைய அருளாளுமை புனித சிரில் இயல்பில் கோபக்காரர், பொறுமையற்றவர், நிதானமின்றி அவசரமாய் செயல்படுபவர். ஆயினும் அவருடைய கருத்தியல் தெளிவிற்காக, இறையியல் போதனைக்காக திரு அவை அவரை மறைவல்லுநராக அறிவித்து புனிதராக கொண்டாடுகிறது. நம் தெய்வ இயல்பின் பலத்தில் கருத்தூன்றி வளர்ந்தால் நம் மனித இயல்பின் பலவீனங்கள் தானாய் மறைந்து போகும்.